யா அய்யுஹல்லஸீன ஆமனத்துக்குல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாத்துல தவிர்க்க வேண்டிய மூணு விஷயங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு இந்த மூணு செயல் இருந்துச்சு அப்படின்னா அவன் சொர்க்கம் நுழையவே மாட்டான் அப்படின்னு. அது என்ன விஷயம் அப்படின்னா, தற்பெருமை, மோசடி, கடன். இந்த மூணு விஷயம் எந்த ஒரு மனுஷனுக்கு இருக்கோ அவன் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு நுழையவே மாட்டான். அல்லாஹ்வே தன் திருக்குர்ஆன்ல சொல்றாங்க, தில் ஹத்தருல் ஆஹிரத்து நஸலுக லில்லஸீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்லி வலா ஃபஸாதன். இது அல் குர்ஆன் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனத்துல இருக்கு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, தற்பெருமையோட இருக்கிறவங்க நாளை மறுமையில சொர்க்கம் செல்வதற்கு மிகப்பெரிய கல் வந்து தடையா இருக்குமா. இந்த உலகத்துலலாம் நம்ம எவ்வளவு பெரிய கற்கள் பாக்குறோம், அதை விட பல மடங்கு பெரியதா நாளை சொர்க்கம் செல்ல தடையாக இருக்கும்னு அல்லாஹ் சொல்றான். இதே தற்பெருமை இல்லாம இருக்கிறவங்களுக்கு சொர்க்கம் செல்ல இலகுவாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ்வே தன் திருமறையில சொல்றான். அப்ப இன்னும் சில பேர் இருப்பாங்க இல்லையா இந்த உலகத்துல, உன்னை விட நான் தான் பெரியவன், என்கிட்டதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு தற்பெருமையோட இருக்கிறாங்கல்ல. அப்ப அவங்க நாளை சொர்க்கம் செல்லுவாங்களா அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, யார் உள்ளத்துல கடுகளவு இறை நம்பிக்கையுள்ள எவருமே நரகத்துக்கு நுழைய மாட்டாங்க. யார் உள்ளத்துல கடுகளவு ஆணவம் இருக்கோ அவங்க சொர்க்கம் நுழைய மாட்டாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த பெருமை என்பது யாருக்கு உரியது அப்படின்னா அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது. அப்போ அல்ல ரசூல்லா சொல்றாங்க, கண்ணியம் அல்லாஹ்வுடைய கீழாடை, பெருமை அல்லாஹ்வுடைய மேலாடை. இந்த பெருமையில யார் போட்டி போறாங்களோ அவங்களுக்கு சோதனையை கொடுப்பான் அல்லாஹ். அதனால இந்த தற்பெருமையில இருந்து நீங்க விலகிக்கோங்க அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்படி வாழணும்? தற்பெருமை இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களா இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா மோசடி. ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போவதற்கு தடையாக இருக்கக்கூடிய ரெண்டாவது விஷயம் தான் இந்த மோசடி. ரசூல்லா சொல்றாங்க, மோ-, மோசடி செய்பவனுக்கு இரண்டு இரட்டை வேஷம் போடும் நயவஞ்சகர்களுடைய குணம் இருக்கும் அப்படின்னு. இந்த நயவஞ்சகர்களுடைய குணம் எப்படின்னா, அவன் பேசினா பொய்யே பேசுவான். ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவான், அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவான். இரண்டாவது விஷயம் என்னன்னா, நம்பினா மோசடி செய்வான். மூணாவது விஷயம், வாக்கு கொடுத்தா அதை மீறுவான். இந்த மூணு செயலுமே அஹ், நய-, மோசடி செய்பவர்களுடைய நயவஞ்சகர்களுடைய குணம் தான் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ மோசடி செய்யறவங்களுக்கு ஈமான் இருக்குமா? கண்டிப்பா இருக்காதுல்ல. ஏன்னா அல்லாஹ்வின் மீது பயம் இருந்துச்சு அப்படின்னா அவன் ஏன் மோசடி செய்ய போறான்? அதான் ரசூல்லா சொல்றாங்க, மோசடி செய்பவன் அவனுடைய உள்ளத்துல இறை நம்பிக்கையாளனா இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா அவன் மோசடி செய்யவே மாட்டான். இந்த மோசடியில இருந்து மக்களாகிய நீங்க விலகிக்கோங்க அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாளை மறுமையில மோசடி செய்யறவங்களுக்கு அவங்கள்ட்ட ஒரு கொடி இருக்குமா, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் உயர்ந்தபடி தாழ்ந்தபடி இருக்குமா. அது எதுக்குன்னா இன்னாருக்கு மோசடி செய்த காரணத்தினால அப்படின்னு அது எழுதியிருக்கும். அப்ப இந்த உலகத்துல மோசடி செய்யறவங்க பிறருக்கு தெரியாம தப்பிச்சிடலாம். ஆனா நாளை மறுமையில மகசர் மைதானத்துல கண்டிப்பா மோசடி செய்யற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிலைமையில இருப்பாங்க. அது நமக்கு கண்கூடா தெரியக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்போ நம்ம ரசூல்லா எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம செய்யாம அல்லாஹ்விடத்துல பாதுகாப்போம். மூணாவது விஷயம் என்னன்னா கடன். நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக மத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறோம். ஆனா அந்த கடனை சொன்ன மாதிரி திருப்பி கொடுக்குறோமா அப்படின்னா கிடையாது, கொஞ்சம் தாமதப்படுத்துறோம். ஒருவேளை அந்த தாமதப்படுத்துற நேரத்துல நம்ம மவுத்தாயிட்டோம் அப்படின்னா அதுவுமே ஒரு மனுஷன் சொர்க்கம் போக முடியாம போவதற்கு தடையாக இருக்கும். இப்ப இந்த உலகத்துல கடன் வாங்கினவன் ஒருவேளை இறந்து போயிட்டான் அப்படின்னா நாளை மறுமையில கடன் கொடுத்தவன் அல்லாஹ்விடத்துல விவாதம் பண்ணுவானாம். யாரெல்லாம் இவன் தான் என்கிட்ட கடன் வாங்கினா, இவன்கிட்ட இருந்து என்னுடைய காசை வாங்கி கொடுங்க அப்படின்னு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான், உன்னுடைய நன்மையை நீ கொடு அப்படின்னு சொல்லுவான். இந்த உலகத்துல வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிடறோம், ஆனா நன்மையை நம்ம சம்பாதிக்கணுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம எப்பயாவது ஒரு நாள் தான் தர்மம் செய்வோம், எப்பயாவது ஒரு நாள் அஞ்சு வேளை தொழுகிறோம், எப்பயாவது நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒரு பெரிய கல் இருக்கு, அந்த கல்லை நம்ம ஓரமா நவுத்துனோம்னா அது மக்களுக்கு இடையூறா இருந்த கல்லு, அதை நம்ம நவுத்தி வைக்கிறோம், அதனால அவங்களுக்கு நன்மை கொடுக்கும். அப்போ நம்ம அறியாம செய்யக்கூடிய நன்மை. அப்ப நன்மையை நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம்? கொஞ்சமா தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அப்போ நாளை மறுமையில அல்லாஹ் என்ன சொல்லுவான், உன்னுடைய நன்மையை கொடு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம மறுமையில எல்லாம் போய் சம்பாதிக்க முடியாது, நம்மளுடைய நன்மையை தான் கொடுத்தாக முடியும். அதனால இங்க வாங்கின கடனை இன்ஷா அல்லாஹ் இங்கேயே அடைக்கக்கூடியவர்களா இருங்க. ரசூல்லா அவங்களுடைய காலத்துல வாழ்ந்து முடிந்த வரைக்குமே ஒரு கடனாளி இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜனசா தொழுகை நடத்தவே மாட்டாங்க. அப்ப எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு தடவை ரசூல்லா பள்ளியில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ரசூல்லாவுடைய தோழர்கள்லாம் வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு மவுத்து வந்திருக்கு, அந்த மவுத்துக்கு நீங்க ஜனசா தொழுக வைங்க அப்படின்னு. அப்ப ரசூல்லா கேக்குறாங்க, இந்த மவுத்துக்கு ஏதாவது கடன் இருக்கா அப்படின்னு. அப்ப நபி தோழர்கள்லாம் சொல்றாங்க, ஆமா ரசூல்லா அப்படின்னு. அப்ப ரசூல்லா கேக்குறாங்க, இந்த மவுத்துடைய கடனை யாராவது ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு. அப்ப அவங்களுடைய கடனை வந்து யாருமே ஏத்துக்க முன் வரல. அப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, உங்க தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு மவுத்து வருது. இன்னொரு மவுத்து வரும்போதும் ஆஹ் நபித்தோழர்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு மவுத்து வந்திருக்கு, அந்த மவுத்துக்கு நீங்க தான் தொழுகை வைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ரசூல்லா கேக்குறாங்க, இந்த மவுத்துக்கு ஏதாவது கடன் இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி நபித்தோழர்கள்லாம் ஆமான்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, இவருடைய கடனை யாராவது ஏத்துக்கிறீங்களா, அப்படி இல்லைன்னா உங்க தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அபு காதாதார் அலி அவங்க ரசூல்லாட்ட சொல்றாங்க, யார் ரசூலல்லா இவருடைய கடனுக்கு நானே பொறுப்பு, இவருக்கு தொழுகை நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா எல்லாத்துக்குமே தொழுகை நடத்தும் போது ஏன் கடனாளிகளுக்கு தொழுகை நடத்த மாட்டாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல வாங்கின கடனை இங்கேயே அடைக்க முடியாம இறந்து போனவங்களுக்கு நாளை மறுமையில எவ்வளவு பெரிய குற்றம் அப்படின்னு மக்களுக்கு உணர்த்துவதற்காக.
அதற்காக தான் ரசூல்லா இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சாங்க. அப்போ இங்க வாங்கின கடனை நம்ம இங்கேயே அடைக்கக்கூடியவர்களா இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல இந்த தற்பெருமை, மோசடி, கடன் இந்த மூணு விஷயத்திலையும் வந்து நம்ம எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையுமே பாதுகாத்து அருள்புரிய செய்வானாக. வாஹிது தஃவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.